தேர்தலுக்கு பின் அதிமுக இருக்காது, கான்ட்ராக்டர்களுக்காக எடப்பாடி கட்சி நடத்துகிறார் அப்படின்னு அண்ணாமலை காட்டமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. இது குறித்து நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக அதிமுகவின் திரு ஜெயக்குமார் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கான்ட்ராக்டர்களுக்காக எடப்பாடி கட்சி நடத்துகிறார், மக்களவைத் தேர்தலுக்கு பின் அதிமுக இருக்காது அப்படின்னு எல்லாம் அண்ணாமலை பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. இது ஒரு காவல்துறையில இருந்துட்டு இப்போ வந்து பிஜேபியில சடன் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்து திடீர் சாம்பார், திடீர் ரசம், திடீர் சமையல்ன்ற மாதிரி ஒரு திடீர்னு கிளம்புன ஒரு அரசியல்வாதி. இவருக்கு வந்து வரலாறு தெரியாது. அதிமுகன்றது கிட்டத்தட்ட வந்து ஆயிரங்காலத்து பயிர், 50 வருஷம் மேல வந்து ஒரு நீடிச்சு நம்ம எங்க இருவரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா சொன்ன மாதிரி இன்னும் 1000 வருஷம் இந்த கட்சி இருக்கும். அப்படி இருக்கிற 31 வருஷம் வந்து தமிழ்நாட்டு ஆண்ட கட்சி இது. இது வந்து பிஜேபி பொறுத்தவரை தமிழ்நாட்டுல வந்து ஒரு என்ன கொள்கை இருக்கு, என்ன லட்சியம் இருக்கு சொல்லுங்க. ஒரு மதவாத சக்தி, மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலம் பார்த்த ஒரு ஆதாயத்தை எடுக்கின்ற ஒரு கட்சி. ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு நிலையில இந்த கட்சியெல்லாம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து காலும் ஊன முடியாது, வளர்ச்சின்றதும் கிடையாது. கத்திரிக்காய் கால் முளைச்ச மாதிரி அண்ணாமலை அப்பப்போ வந்து தலையை காமிக்கலாம் ஒழிய, அண்ணாமலையுடைய அந்த கூற்று என்பது கண்டிப்பா வந்து ஒரு ஒரு திரைக்கதை கதாசிரியர் போலதான். இனிமே அவர் வந்து அரசியல்ல வந்து அவருக்கு வந்து ஏற்கனவே கர்நாடகா இன்சார்ஜ் வந்து அந்த கோயிதாகி போச்சு. இப்ப தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து சுத்தமா வந்து நோட்டாவோட போட்டி போட்டு அவருடைய நிலைமை தெரிஞ்சிடும் எலெக்ஷன் பிறகு. அப்ப என்ன பண்ணுவாங்க, அவருடைய கதை முடியும். அப்ப இந்த மாதிரி ஒரு கற்பனையான ஒரு கதைகள்லாம் வந்து எழுதி ஒரு நல்ல கதாசிரியரா போறதுக்கு உண்டான ஒரு முன்னோட்டம் தான் அவருடைய கருத்தை எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்ல, அதாவது இப்ப இவங்க என்ன யோக்கியமா இல்ல இந்தியா வந்து வளப்படுத்திட்டாங்களா? 10 லட்சம் பேர் வந்து தொழிலதிபர்லாம் வாங்கிட்டு வெளிநாடு போயிட்டாங்க. அவங்களை கொண்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்து அந்த 10 லட்சத்தை மீட்டாங்களா? பாரத பிரதமர் திரு மோடி அவர்களே மீட்டார் அவரு? இந்திய நாட்டு பிரதமரை மீட்கலையே. 10 லட்சம் வேலை வாய்ப்பு ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறேன்னாங்க. 10 வருஷத்துக்கு 1 கோடி இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், கொடுத்துட்டாங்களா? சரி, தேர்தல் பத்திரம் நீங்க நாடே சிரிக்குது. நீங்க ஏன்னா நீங்க இருக்கிறீங்க, நான் வந்து ஒரு ஒரு 5000 ரூபாய் கேட்டா நீங்க கொடுப்பீங்களா? நீங்க அப்படியே 5000 ரூபாய் கொடுத்தா கூட உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பீங்க? நீங்க ஏதாவது ஒரு ஆதாயம் கருதா நீங்க கொடுப்பீங்க. அப்படிதான் அந்த அளவுக்கு வந்து 16,000 கோடி ரூபாய் வந்து எதுக்காக கொடுத்தாங்க? இது நிறுவனங்களை அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க? இது அரசுகிட்ட இருந்து திரும்ப பிரதமர்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்த்தாங்க? பிஜேபி இருந்து என்ன எதிர்பார்த்தாங்க? 16,000 கோடி. அப்படி வந்து இன்னைக்கு வந்து ஊழலுடைய ஒட்டுமொத்த உத்தமங்களா இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க எல்லா ஊழல்னு, மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டிய விஷயம். அதனால வந்து மக்களை பொறுத்தவரை எங்களோட இருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து எங்களுடைய கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அது அண்ணாமலைக்கு புரியும்.
ஜூன் 4ற்கு பிறகு உண்மையான தலைவர்கள் கைக்கு அதிமுக போயிடும் அப்படின்னு சொல்றாரு, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் நான் சொன்னேன், அதீத கற்பனைன்னு சொல்லிட்டு. அதனால அதீத கற்பனையில தான் இப்போ வந்து அண்ணாமலை இருக்கிறது. அதனால வந்து தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு போயிட்டாங்க. ஆனா அவர் வந்து கட்சியை சிறப்பாக நடத்தி வழி நடத்தினாரு. அதே போல அம்மா வந்து கட்சி வந்து தலைவர் பிறகு கட்சி இருக்காதுன்னாங்க. கட்சி சிறப்பாக வழி நடத்தப்பட்டது. அம்மா வந்து ஒரு 1.5 கோடி தொண்டர்கள், நீங்க எடப்பாடி தலைவர் 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. அதனால இன்னைக்கு ஜீரணிக்க முடியல. ஒரு கட்டமைப்பெல்லாம் பலமா இருக்குது, மக்கள்லாம் இன்னைக்கு எங்க பக்கம் இருக்கிறாங்க. அதை ஜீர்ணிக்க முடியாத இன்னைக்கு ஒரு டிடிவி வந்து இன்னைக்கு வந்து எப்படி அது டிடிவி வந்து எப்படிப்பட்டவர், அம்மாவால போயஸ் கார்ல இருந்து விரட்டப்பட்டவர். இன்னைக்கு ஃபெரா கேஸ்ல இருந்து அதே போல கரப்ஷன் கேஸ் இருக்கு. என்ன அண்டர் டீலிங் ஆச்சு? இதே டிடிவி வந்து பிஜேபி என்ன சொன்னாரு? ஒரு மத சக்தி அந்த கட்சியோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். இப்ப எப்ப அன்னைக்கு கசந்தது இன்னைக்கு இனிக்குது அன்னைக்கு? அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு என்ன அண்டர் டீலிங் ஆச்சு? ஃபெரா வழக்கு வாபஸ் வாங்கி அதுக்கு பயந்துன்னு போய் காலில் விழுந்தாரா? அப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு குற்றவாளியா இருந்தீங்கன்னு ஒரு சோகால்டு அக்யூஸ்டா இருந்துட்டு ஒரு டோக்கன் கொடுத்து ஆர்கே நகர்ல ஏமாத்திட்டு தலைமறைவான டிடிவியை நீ தலை தூக்கிச்சாரு. டிடிவியும் சரி, அண்ணாமலையும் சரி, யாரையும் சரி, ஓபிஎஸ் தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.